இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறைவார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை வாழ்வு தரும் உணவு. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் பத்தொன்பதாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். மனிதனின் அடிப்படை உரிமை உணவு உரிமை. உணவு உரிமை ஒருவருக்கு மறுக்கப்படும் போது அங்கு பசி, பஞ்சம், பட்டினி ஆரம்பமாகிறது. இது கொலை, கொள்ளை போன்ற தீமைகளுக்கு வழி அமைக்கிறது. உடல் ஆரோக்கியத்தின் அச்சாணியே உணவுதான். உடல் பசி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. இன்றைய முதல் வாசகத்தில் ஆகாப் அரசன் ஆண்டு வந்த காலத்தில் எலியா என்ற இறைவாக்கினர் வாழ்ந்து வந்தார். ஆகாஃபின் மனைவி இசபேல் பாகால் கடவுளை வணங்கினாள், மக்களை வழிபடச் செய்தாள். இதற்கிடையில் கடவுள் இஸ்ராயல் நாட்டில் பஞ்சம் ஏற்பட செய்கின்றார். அரசன் எலியாவை சந்திக்கின்றான். எலியா பொய் இறைவாக்கினர்களை கார்மேல் மலையில் ஒன்று திரட்டச் செய்கின்றார். அங்கே உயிருள்ள இறைவனை வெளிப்படுத்தி பாகால் இறைவாக்கின அனைவரையும் கொன்று குவிக்கிறார். இதனால் இசபேல் எலியாவை கொலை செய்ய போவதாக சொல்கிறாள். எலியா இசபேலுக்கு பயந்து ஓடுகின்றார். இந்த நிகழ்விலிருந்து எலியாவுக்கு நான்கு முக்கிய அனுபவங்கள் ஏற்படுகின்றன. ஒன்று விரக்தி அனுபவம், இரண்டு இறப்பு அனுபவம், மூன்றாவது கடவுளின் பராமரிப்பு அனுபவம், நான்காவது தொடர் பயணத்திற்கான ஆற்றல் பெறும் அனுபவம். ஒன்று விரக்தி அனுபவம். ஆகாப் அரசனுடைய மனைவி இசபேல் எலியாவை கொல்வதற்காக முயற்சி செய்கின்ற வேளையில் மிகவும் மனசோர்வு அடைந்து வேதனைப்படுகின்றார். ஆகவேதான் தனியாக காணப்படுகின்றார். இரண்டாவது இறப்பு அனுபவம். கடவுளிடம் வேண்டுகின்றார், எனது உயிரை எடுத்துக்கொள்ளும்.
அந்த நேரத்தில் அவருக்கு மூன்று முக்கியமான வழிமுறைகள் இறப்பு அனுபவத்தின் அடிப்படையில் கிடைக்கின்றன. ஒன்று, சூறை செடியின் கீழ் உறங்குகிறார். இரண்டாவது, தூங்குதல், இறப்புக்கு அடையாளம். மூன்றாவது, உணவு உண்ண மறுத்தல். தொடர்ந்து மூன்றாவது, கடவுளின் பராமரிப்பு அனுபவம் அவருக்கு எழுகின்றது. கடவுள் தூதரை அனுப்பி உணவு உட்கொள்ள முதல் முறை தூண்டுகின்றார், இரண்டாவது முறையும் தூண்டுகின்றார். நான்காவது, தொடர் பயணத்திற்கான ஆற்றல் அனுபவம் பெறுகின்றார். அவர் நாற்பது நாட்கள் அந்த பாலைவனத்திலே இருந்தாலும் அதை தொடர்ந்து ஒரேப் மலையை சென்றடைகின்றார். அதற்கு ஏற்ற விதத்தில் அந்த உணவு அவருக்கு வலிமை அடைய செய்தது. ஏனென்றால் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து செல்வதற்கான ஆற்றல் அவருக்கு கிடைத்தது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகத்திலிருந்து இந்த இறப்பு அனுபவம் அல்லது விரக்தி அனுபவம் பலருடைய வாழ்விலே எழுவதுண்டு. கடவுளுடைய பணியை செய்கின்ற பொழுது, நேர்மையாக வாழ்கின்ற பொழுது, உண்மைக்கேற்றவாறு செயல்படுகின்ற பொழுது வருகின்ற துன்பம், துயரம், அதனால் சோர்வை சந்திக்கக்கூடாது. கடவுள் நம்மோடு இருந்து உதவுகின்றார் என்ற நம்பிக்கை ஏற்பட வேண்டும். மனசோர்வோடு இருக்கின்றவர்களை நாம் சந்தித்து ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு புது வலிமையை கொடுக்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று கூறியதால் யூதர்கள் முணுமுணுக்கின்றார்கள். இயேசுவை சரியாக அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நம்பிக்கையற்ற நிலையில் வாழ்கின்றார்கள். இயேசு அவர்களுக்கு படிப்படியாக புரியும்படி விளக்குகின்றார். ஆல்பர்ட் நோலன் என்ற இறையியலார் இயேசுவை குறித்து ஜீசஸ் பிஃபோர் கிறிஸ்டியானிட்டி என்ற நூலில் கிறிஸ்துவை பற்றி ஒரு கோணத்தில் புரட்சியாளர், விடுதலை நாயகர் என்று கூறுகின்றார், விளக்குகின்றார். இருபது ஆண்டுகளுக்கு பின்பு ஜீசஸ் டுடே என்ற புத்தகத்தை வெளியிடுகின்றார். அதில் இயேசுவை தந்தையோடு உள்ள நெருக்கமான உறவு, அவரது ஜெப வாழ்வு, பெண்கள் சிறுவர் மத்தியில் அவரது அணுகுமுறை இவற்றை பற்றியெல்லாம் தெளிவாக குறிப்பிடுவார். புனித அகஸ்டீனார் கூறுவார், கடவுள் உங்களை ஈர்த்திருக்கின்றார் என்றால் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும், இல்லாவிடில் ஜெபிக்க வேண்டும்.
திருத்தந்தை பெனடிக்ட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நற்கருணை ஒரு மறைபொருள் என்று கூறி மூன்று கருத்துக்களை தருவார். ஒன்று, இந்த நற்கருணை மறைபொருளை நம்ப வேண்டும். இரண்டாவது, கொண்டாடப்பட வேண்டும். மூன்றாவது, வாழ்வாக்க வேண்டும். இயேசுவை சரியாக புரிந்து கொள்ள இவர் கடவுளிடமிருந்து வந்தவர், எனது சதை உணவாக கொடுக்கிறேன் என்று தனது தர்க்க இயல்பையும் இயேசு உணர்த்துகின்றார். படிப்படியாக யூதர்கள் புரிந்து கொள்வதற்கான வழிகாட்டுதல்களை கொடுக்கின்றார். நாம் இயேசுவை பற்றி எவ்வாறு புரிந்திருக்கிறோம்? நற்கருணை வடிவிலே இயேசு எவ்வாறு நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம்? அவருக்கு வந்த வாழ்க்கை வாழ்கிறோமா? நம்மையே ஆய்வு செய்து இயேசுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். தியாக நிறைந்த வாழ்வு, பிறநலம் கொண்ட வாழ்வு நம்மத்தில் சிறப்பிடம் பெற வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகம், தூய ஆவியால் தூய வாழ்வாழ மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் போன்ற தீமையை விட்டு விலக வேண்டும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்ட வேண்டும். ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும். அன்பு கொண்டு வாழ வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். கடவுளின் பணியை செய்யும்போது மன விரக்தியை கடந்து கடவுளின் பராமரிப்பை உணர்கின்றேனா? நற்கருணை உணவை புரிந்து கொண்டு தூய உள்ளத்தோடு ஏற்று செயல்படுகின்றேனா? தீமை விட்டுவிட்டு நன்மை, மன்னிப்பு, அன்பு போன்ற பண்புகளை வாழ்வில் வெளிக்கொணர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது பணி செய்து விரக்தி அடையாமல் உமது பராமரிப்பை உணர்ந்து நற்கருணையின் உண்மை பொருளை உணர்ந்து வாழ்வாக்கவும், தீமை விட்டுவிட்டு நன்மை ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமேன்.